இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தாவேக்காவினுடைய பொதுக்குழு கடந்த ஒரு மாதமா நம்ம பார்த்தோம்னா ரொம்பவே ஒரு இன்ஆக்டிவ் மோட்ல தான் வந்து தவெக இருந்துச்சு. அப்படின்னும் பொழுது இந்த பொதுக்குழு இதன் பிறகு தாவேக்காவினுடைய செயல்பாடுகள் எப்படி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, தவெக இப்போ ஆக்டிவாக மறுபடியும் அறிக்கையெல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்களே. இப்போ எஸ்ஐஆர்லாம் அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த இப்போ கோயம்புத்தூர் பெண் விஷயத்தில் கூட அறிக்கை விட்டுருக்காங்க. இப்போ வந்து அவங்க வந்து தொண்டர் அணிலாம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு ஐஜி லெவல் ஆஃபீஸரை கூப்பிட்ருக்காங்க. ஒரு ஐஜி லெவல் ஆஃபீஸர் வந்து விஜயை நம்பி அங்கே போய் வேலை செய்கிறாருன்னா அவங்க என்ன நம்பிக்கையில் வேலை செய்வாங்க? ஒரு போலீஸ் அதிகாரியே போய் அங்கே போய் ஒர்க் பண்ணுறாருன்னா அவங்கெல்லாம் விஜயோட எதிர்காலத்தை பற்றி யோசித்து பார்த்துட்டு தான் அங்கே போய் சேருவாங்க. அப்போ பல ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் கூப்பிட்டு வேலை செய்ய வச்சுருக்காங்க. தொண்டர் அணியை ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு கூட்டத்தில் பாதுகாப்புகள்லாம் எப்படி பண்ணுறது, அதே மாதிரி பத்து மண்டலங்களாக பிரித்து ஆட்கள் நிர்வாகிகள்லாம் புதுசாக போடுறாங்க. ஏதோ சில பேர் சில அரசியல் விமர்சகர்கள் வந்து அவருக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட மாட்டாங்க, அவருக்கு ஓட்டு கிடையாது, ரெண்டு பர்சன்ட் இருக்குது, ஒரு பர்சன்ட் இருக்குது, ஒன்றுமே கிடையாது, மண்குதிரையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவரெல்லாம் மண்குதிரையெல்லாம் கிடையாது. அவருக்கு வேணால் கட்டுமானங்கள் இல்லாத இருக்கலாம். என்டிஆர் கூட தான் முதல்ல வரும்போது கட்டுமானம்லாம் இல்லை. எப்படி ஓட்டு போட்டாங்க ஜனங்க? எண்பத்தி நாலு எப்படி வின் பண்ணார் அவர்?
இல்லை, அந்த காலகட்டம் அந்த மாநிலத்தோட சூழல் வேற, நமக்கு வேற இல்லை சார்.
இல்லை சார், ஒரு நடிகர் எந்த விதமான கட்டுமானமும் இல்லாமல் அவரோட ஃபேஸை மட்டும் நம்பி ஆந்திர மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டாங்கல்ல, அந்த மாதிரி விஜய் என்ன நினைக்கிறாரு, தன்னை நம்பி ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறாரு. கட்டுமானம் இருந்தாலும் இல்லாட்டாலும். ஆனால் கட்டுமானம் ஏற்படுத்துகிற அளவுக்கான விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய பிரச்சனை என்னன்னா, அவர் வந்து தெளிவாக வந்து பாஜக கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு, திமுக எதிரின்னு சொல்லிட்டார். அதனால் அந்த விஷயங்களை அவர் தெளிவாக இருப்பாரா இல்லையான்றதான் பாயிண்ட். கிட்டத்தட்ட திராவிட டிராவிடியன் பாலிசி தான் அவரும் ஃபாலோ பண்ணுறாரு ஆக்சுவலாக. ஸோ அவர் வந்து பிஜேபியோட பி டீமாக இருப்பாரான்னு ஒரு பெரிய பிரச்சனை ஓடி இருந்தது. ஆனால் அதனால் பிஜேபியை கடுமையாக எதிர்ப்பாரான்னா இது சட்டமன்ற தேர்தல், அதனால் பிஜேபியை கடுமையாக எதிர்க்க மாட்டாருன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நாளைக்கு ஏதாவது வந்து போஸ்ட் எலெக்ஷன் சீனரியோவில் அதிமுக பாஜக கூட்டணியை ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அதிமுக வந்து அதை ஆதரிக்கிற மாதிரி இடங்கள் பெற்றால் அதை ஆதரிக்கிற மாதிரி போகிறான்னா அதுவும் சொல்ல முடியாது. ஸோ அவர் வந்து அவருடைய பார்வை வந்து தெளிவாக இருக்கா, பாஜக எதிர்ப்பில் தெளிவாக இருக்காரா, திமுக எதிர்ப்பில் ரொம்ப தெளிவாக இருக்கார், பாஜக எதிர்ப்பில் தெளிவாக இருக்காரான்னு தெரியல. பாஜக எதிர்ப்பில் தெளிவாக இருந்தால் தான் அவருக்கான ஓட்டு, மைனாரிட்டி ஓட்டு அவருக்கு கிடைக்கும். இல்லாட்டி மைனாரிட்டி அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ அன்லஸ் வந்து திமுக மட்டும் எதிர்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுக உங்களுக்குன்னு விஜய்க்குன்னு பிரியும். ஸோ மைனாரிட்டி ஓட்டை நீங்கள் வாங்கணும்னா பாஜக எதிர்ப்பை கடைபிடிக்கணும். அந்த பாஜக எதிர்ப்பை வந்து தீவிரமாக அவர் எப்போ எடுப்பாருன்னு சொல்ல முடியாது. எடு அது எடுக்கிறாரா இல்லைன்னு தெரியாது. ஸோ இந்த வரப்போகிற காலகட்டத்தில் ஒரு கரூர் சம்பவம் வந்து ரொம்ப வேக வேகமாக களத்தில் குதிச்சார். இப்போ என்னடான்னா வந்து அந்த கரூர் சம்பவம் வந்து ஒரு ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி அவர் ஓட்டத்தை வந்து தடைப்படுத்தியிருக்கு. அதுலேருந்து இப்போ கொஞ்சம் மெது மெதுவாக எழுந்து வரத்துக்கான முயற்சிகளை அவர் இறங்கியிருக்கார். ஸோ இன்றைக்கி சூழலில் அவர் வந்து அந்த கரூர் சம்பவத்திலேருந்து விடுபட்டு கொஞ்சம் அடுத்த கட்டமான ஒரு நடவடிக்கைகளில் விரைஞ்சிருக்காருன்னு தான், அதை தொடங்கியிருக்காருன்னு தான் என்னுடைய கருத்து. ஆக்சுவலாக
ஆனால் சார், இப்போ சிபிஐ விசாரணை அப்படின்றது மாறினதுக்கு அப்புறமா விஜய் மீதான அந்த மைனாரிட்டிகளுடைய நம்பிக்கை வந்து குறைய வாய்ப்பு இல்லையா சார்? ஏன்னா இதே சிபிஐ குறித்து தான் விஜய் அவர்கள் வந்து என்ன மாதிரியான விமர்சனம் வச்சாருன்றது எல்லாரும் பார்த்துருப்பாங்க. இப்போ இந்த சிபிஐ விசாரணைக்கு அப்புறம் தான் அவர் நீதி வெல்லட்டும் அப்படின்ற ஒரு ட்வீட்டும் போட்டாருன்னு பொழுது, ஸோ பாஜகவோட இவர் மறைமுக டீலிங்ல இருக்கார் அப்படின்றத மைனாரிட்டிஸ் பார்க்க மாட்டாங்களா?
இந்த சந்தேகம் இருக்குது சார். ஆக்சுவலாக எப்படி அதிமுக எப்போதுமே பாஜகவோட கூட்டணி இருக்கோ இல்லையோ, அது பாஜகவோட ரகசிய உறவு இருக்குன்னு மைனாரிட்டிகள் நம்பினாங்களோ, அதனால தான் இருபத்தி நாலில் ஓட்டு போடல நம்பினாங்களோ, அந்த மாதிரி விஜய் வந்து பாஜகவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. ஆனால் அவரை பொறுத்த மட்டும் அவர் என்ன சிபிஐ என்ன சொன்னார், பாஜக ஆர்எஸ்எஸோட கைப்பாவை சிபிஐன்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி சிபிஐ விசாரணை தான் போட்டிருக்காங்க. சிபிஐ அதிகாரிகள் தான் போய் என்கொயரி பண்ணுறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுங்கலாம் கேட்டிருக்காங்க. அவர் கொடுக்க கொடுக்க போகிறாரா மாட்டாருன்னு நமக்கு தெரியாது. அது விஜயை விசாரிக்கணும் முதல்ல. சிபிஐ விஜயை விசாரிக்கலைன்னா இந்த இந்த விசாரணை கம்ப்ளீட் ஆகாது. ஏன்னா அவர் கண்ணு முன்னாடி தான் மயங்கி விழுந்திருக்காங்க, அவர் கண்ணு முன்னாடி தான் இறந்து போயிருக்காங்க, அவர் கண்ணு முன்னாடி தான் பல விஷயங்கள் நடந்திருக்கு. அவர் தான் அந்த கட்சியோட தலைவராக இருக்கார். அவர் விசாரிக்காமல் இந்த விசாரணை முழுமை பெறாது. ஸோ சிபிஐ வந்து அவர் விசாரிக்காமல் போயிட்டாங்கன்னா அது தப்பு. வெறும் புஷி ஆனந்தை விசாரிச்சுட்டு போகிறது வந்து சரியான நடவடிக்கையாக இருக்காது. ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து எஃப்ஐஆரில் வந்து விஜய் பேரை சேர்த்துருக்கணும். விஜய் பேரை தமிழ்நாடு கவர்மெண்ட் எஃப்ஐஆரில் சேர்க்காது இருந்தாங்க. ஏன்னா அந்த எஃப்ஐஆர் தான் நீங்கள் சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ண தப்பு. ஏன் விஜய் எஃப்ஐஆரில் சேர்க்கலை? கைது பண்ணுறது வேறு விஷயம், எஃப்ஐஆரில் ஏன் சேர்க்கலை? புஷி ஆனந்தையும் இவர் நிர்மல் குமாரையும் நீங்கள் மதியழகனையும் சேர்த்துட்டு ஏன் வந்து இவரை விட்டீங்க, விஜயை விட்டீங்க? நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணது சரியில்லை சார். போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அந்த அந்த எடுத்த நடவடிக்கை சரியில்லை. அது ஸ்டாலின் அவர்கள் தான் அதை கவனிக்கணும். ஆக்சுவலாக பாயிண்ட் என்னென்னா வந்து சிபிஐ வந்து விஜய் வந்து விசாரிக்காமல் இருக்கக்கூடாது. ஸோ சிபிஐ வச்சுட்டு விஜயை மிரட்டுவாங்களான்னா விஜய் விஜயை மிரட்டுற அளவுக்கு ஒன்றும் சிபிஐ ஒன்றும் பெரிய ஏஜென்சியெல்லாம் கிடையாது. அது என்ன மிரட்டுறதுக்கு என்ன இருக்குது ஆக்சுவலாக? இது என்ன இது ஒரு
இல்லை, இப்போ அதிமுக கூட்டணிக்கு வர்றது, ஏன்னா இப்போ விஜய்க்கு வந்து அதிமுக கூட்டணி தடையா இருக்கிறது பிஜேபி அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ முன்வைக்கப்படுது. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சு விஜயை வந்து கூட்டணிக்குள்ள அழைப்பாங்க சார் இந்த சிபிஐ விசாரணையை வச்சு?
இல்லை இல்லை அதாவது எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தேதி வரையும் வந்து பாஜகவை வந்து விஜய் பார்க்குற பார்வை வந்து அதே மாதிரியான விஜய் தான்.
ம்
ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் நிலைப்பாடு என்னவோ அதுதான் சொன்னார்ல.
ம் ம்
பாஜக கொள்கை எதிரியாக எந்த வேஷம் போட்டு வந்தாலும் இங்கே எடுபடாதுன்னு பாஜகவை பற்றி பேசியிருக்காரு. அது அது மட்டும் தாமரையை வந்து தண்ணீரில் ஒட்டாத மாதிரி தாமரையிலை தமிழ்நாட்டு மக்கள் மனசில் பிஜேபி ஒட்டாதுன்னுலாம் அவர் பேசியிருக்கார்.
ம் ம்
அதில் தெளிவாக இருக்கார். இன்றைக்கி வரையும் வந்து பாஜக எதிர்ப்பில் தெளிவாக இருக்கார். ஆனால் பாஜக என்ன நினைக்குது, சிபிஐ வச்சு அவரை மிரட்டி வழி கொன்றான்னு நினைக்குது. ஆனால் சிபிஐ வச்சு இந்த விஷயத்தில் வழி கொன்ற முடியாது என்பது என்னுடைய கருத்து. சிபிஐ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
ம்
சிபிஐ அரெஸ்ட் பண்ண முடியுமா? அதில் சிபிஐ வழக்கே பதிவு பண்ணல தமிழ்நாடு போலீஸ்.
ம்
அரெஸ்ட்லாம் எங்கே பண்ணுறது? ஆக்சுவலாக நடந்த விஷய சம்பவங்களை விசாரித்து யார் காரணம் என்ன காரணம்னு சொல்ல போகிறாங்க.
ம்
அதில் வந்து மிரட்டுறதுக்கோ பயமுறுத்துறதுக்கோ ஒன்றும் இல்லை. இன்றைக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லாமே விஜய் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
பாதிக்கப்பட்ட குடும்பங்களே விஜய் தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க சார். அதனால் இது எந்த எந்த யாருமே வந்து விஜய்க்கு எதிராக சாட்சியங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒருவேளை அரசாங்க அதிகாரிகள் ஏதாவது சொல்கிறாங்களா இல்லைன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து விஜய் வந்து சிபிஐக்கு பயந்து பிஜேபி அதிமுக இருக்கிற கூட்டணிக்கு போ போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அதிமுக
அப்போ அவர் தனித்து தான் போட்டிட்டு வர்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
இல்லை, ஒருவேளை அதிமுக பிஜேபியிலேருந்து பிரிஞ்சு வந்து அதிமுகவில் கூட்டணி வைப்பார் அப்படின்ற ஒரு இது இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிமுக பிரிஞ்சு வருமா தெரியும்.
ஆனா அது நடக்குமா சார்? அது
அது அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவு. ஏன்னா பாஜக அதிமுக விடுமா தெரியாது. அதிமுகவுக்கு அதை மிரட்டுறதுக்கு பலவிதமான விஷயங்களை பாஜக வச்சுருக்காங்க கையில். அதனால் வெளில வருமானு சொல்ல முடியாது. அதனால் டிசம்பர் நவம்பர் டிசம்பர் ஜனவரியில் ஒரு ஐடியா கிடைக்கும். தனியாக தான் ஆக்சுவலாக அவங்க அவங்களுடைய பாயிண்ட் என்னவாக இருக்குன்னா, நம்மளுடைய ஓட் பேங்க் என்னவா இருக்குன்னு நமக்கு தெரியணும் முதல்ல. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு பிளான் பண்ண முடியும். நம்ம வந்து யார் கூட சேர்ந்து முதலையே போட்டி போட்டால் நமக்கு என்ன இருக்குது? இப்போ விஜயகாந்த் கூட ரெண்டு எலெக்ஷன் பார்த்தார், தன்னுடைய ஓட் பர்சன்டேஜ் பார்த்து தான் அப்புறம் டிசைட் பண்ணார். பவன் கல்யாண் கூட ரெண்டு எலெக்ஷன் பார்த்தார், அப்புறம் மூணாவது எலெக்ஷனில் தான் வந்து கூட்டணி வச்சார். அது மாதிரி நம்மளும் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு எலெக்ஷன் பார்த்துட்டு நம்மளால் தனியாக எதுவும் முடியலன்னா நம்ம அடுத்தது கூட்டணிக்கு போகலான்ற எண்ணத்தில் தான் விஜய் இருக்காங்க ஆக்சுவலாக. அதனால் அவங்க தனியாக தான் போவாங்க, தாங்கள் தான் போட்டி திமுகவுக்குன்றதுல இதுவரையும் இன்றைக்கி வரையும் தெளிவாக இருக்காங்க. நாளைக்கு மாறுவாங்களா சொல்ல முடியாது. அதனால் சிபிஐ வச்சு பயமூர்த்திலாம் வந்து பாஜக வந்து விஜயெல்லாம் இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சிபிஐக்கு அந்த அளவுக்கு பெரிய ஒரு அதிகாரமும் கிடையாது. அதை வந்து இப்போலாம் இடிக்கே யாரும் பயப்படுறதில்லை சார். இடிக்கே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கூட்டு வச்சுருக்காங்க. அதனால் இடியே ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதனால் சிபிஐக்கெல்லாம் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இது ஒன்றும் பெரிய ஒரு கிரிமினல் ஆக்டும் கிடையாது. ஒரு தலைவர், ஒரு அரசியல் கட்சி தலைவர், அது கூட்டத்தில் வந்து ஒரு விஷயங்கள் நடந்து போச்சு, துக்க சம்பவங்கள் நடந்து போச்சு, அதில் வந்து விசாரணை நடக்கும். யார் பொறுப்பு, கவர்மெண்ட் அதிகாரி பொறுப்பா பார்ட்டி பொறுப்பாலாம் சொல்லுவாங்க. அது வந்து இவரை வந்து ரொம்ப மிரட்டுற அளவுக்கு அதில் விஷயங்கள் இருக்கான்னா ஒன்றும் கிடையாது ஆக்சுவலாக.
சார்? அதே மாதிரி அதிமுகவை வந்து தொடர்ச்சியாக தவெகவை வந்து அழைக்கிற ஒரு விஷயம் நடக்குது இல்லை சார்? இப்போ தவெக தரப்புல இருந்து அதிக அளவுக்கான தொகுதிகளை வந்து டிமாண்ட் பண்றதாக ஒரு செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இப்போ நேரடியா நான் வந்து கூட்டணிக்கு வரமாட்டேன் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான அதிக தொகுதிகள் டிமாண்ட் கேட்கறத வந்து தவெக பண்ணிக்கிட்டு இருக்காங்களா சார்?
ஏற்கனவே ஒரு தடவை பண்ணிட்டாங்க சார். இந்த பாஜகவோட கூட்டணிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு இப்போ இந்த எடப்பாடியோட பையன் இருக்கார், மித்துன் இருக்கார், அவர் மூலமாக ஒரு பேச்செல்லாம் நடத்தியிருக்காங்க எல்லாமே.
ம் ம் ம்
அவர் வந்து எண்பது தொகுதிகள் துணை முதல்வர் பதவி ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்லாம் கேட்டாங்க. அதில் தான் அவங்க போயிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து பாஜக வலையை போட்டு இழுத்து அவங்கள அதிமுக பிடிச்சின்னு போயிட்டாங்க. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து இவங்க மறுபடியும் அதிகமான தொகுதிகள் கேட்பாங்க, அது கொடுக்கறதுக்கான
ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட நம்ம பார்த்தோம்னா ராஜேந்திர பாலாஜி அவர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆர்பி உதயகுமாரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து விஜயை கண்டிப்பா வந்தே ஆகணும், தப்ப தவறி கூட திமுக வந்து ஆட்சிக்கு வந்துச்சுன்னா விஜயை வந்து காப்பாற்ற முடியாதுன்னும் பொழுது அப்போ இன்னமுமே அவங்க வந்து அந்த விஜயை வந்து கூட்டணி வரத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்களா?
தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா விஜய் இருப்பார், அதிமுக தான் இருக்காது.
ஓ
அந்த பயத்தில் தான் பேசுகிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதாவது அவங்களுக்கு பயம், தங்கள் தங்களுடைய கட்சியோட எதிர்காலம் என்ன ஆகிடும் பயம். அதுக்காக வாங்க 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 திமுக எதிர்காலம் என் பக்கம் வாங்கன்னு விஜய் கூப்பிட்றாங்க. சார் விஜய்க்கு இந்த எலெக்ஷன் இல்லைன்னா அடுத்த எலெக்ஷன் சார், அடுத்த எலெக்ஷன் அவருக்கு வயசு இருக்குது, அவர் இன்னும் நாலு படத்தில் கூட நடிப்பார், இன்னும் செல்வாக்காக இருப்பார். ஜனநாயகனுக்கு அடுத்து இன்னொரு படத்தில் கூட நடிப்பார், இன்னொரு வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிச்சுன்னு போயிட்டே இருப்பார், அரசியல்லையும் இருப்பார். உங்கள் நிலைமை என்ன? தோத்தீங்கன்னா உங்கள் கட்சி எங்கே போகும்? கட்சியிலேருந்து எடப்பாடிக்கு பிரச்சனை வரும், கட்சியை வந்து வ வலிமேற்று போயிடும். அப்புறம் நீங்கள் ஒரு பிராந்திய கட்சியாக, ஒரு ஒரு ஏரியாக்கான கட்சியாக நீங்கள் சுருங்கி போயிடுவீங்க. உங்கள் கட்சி உங்கள் கட்சியை தக்க வைக்கணும், உங்கள் கட்சி பலவீனமாகாத இருக்கணும், அந்த பயத்தில் நீங்கள் விஜயை கூப்பிடுறீங்க. நீங்கள் வலிமையாக இருக்கீங்கன்னா ஏன் அவரை கூப்பிடுறீங்க? அவர் ஏதோ பண்ணிட்டு போறாரு, உங்களுக்கு என்ன கவலை? அவராக வந்து உங்ககிட்ட வந்தால் சிரிங்க, அது உங்களுக்கு ஏன் அந்த கவலை?
இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரியக்கூடாது அப்படின்றது
அவருக்கு என்ன அந்த கவலை இருக்கணும் இல்லைங்க.
இல்ல எல்லாருக்குமே இருக்கும்ல சார். பாஜக எதிர்ப்பு வந்து சிதறக்கூடாதுன்னு திமுகவுக்கு இருக்கும்போது அதிமுகவுக்கு வந்து திமுக எதிர்ப்பு வந்து சிதறக்கூடாதுன்னு இருக்கக்கூடாதா?
பாஜக எதிர்ப்புகள் சிதறக்கூடாதுன்னு திமுகவுக்கு மட்டும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, விசிகாவுக்கு இருக்குது, காங்கிரஸுக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது.
ம் ம்
விஜய்க்கு வந்து அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா நமக்கு தெரியலையே. விஜய் எந்த இடத்துல வெளிப்படுத்தினாரா இல்லையா?
ஆனா ப்ரொபோஸ் பண்றாங்கல்ல கூட்டணிக்கு வாங்கன்னு.
அவர் தான் சொல்கிறாரு, நான் தான் திமுகவுக்கு போட்டி, நான் தான் பிரைமரி சக்தின்றாரு. அப்போ நீங்கள் அவர் கூட போய் சேருங்க. அவர் நீங்கள் அவர் கூட போய் சேருங்கிறதுக்கு அவரை கூப்பிடுறீங்க. நீங்கள் அவரை போய் நோக்கி போனீங்கன்னா அவரோட கண்டிஷனுக்கு நீங்கள் ஒத்து வரணும். அவருடைய கண்டிஷன் அவர் கேட்பார், ரெண்டரை வருஷம் எனக்கு முதல் மந்திரி பதவி நீங்கள் நான் வச்சுக்கிறேன், நீங்கள் ரெண்டரை வருஷம் வச்சுக்கோங்கன்னு. யூபிஎல்லாம் பல தடவை அது மாதிரி நடந்திருக்கு. அது மாதிரி கேட்பார், எண்பது இடங்கள் கொடுங்க கேட்பார், நீங்கள் ஒத்துப்பீங்களா? அதிகாரத்தில் பங்களிப்பு நீங்கள் ஒத்துப்பீங்களா? அதெல்லாம் இல்லாமல் எல்லாம் என் பக்கம் வாங்க, திமுக உங்களை அழிச்சிடும்னா திமுக யாரையும் அழிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாளைக்கு ஈவன் அதிமுகவே ரொம்ப மோசமாக தோத்தா கூட கட்சி ஏதோ ஒரு பேரில் இயங்கிட்டு தான் இருக்கும். அது எடப்பாடி வேணா இருக்க மாட்டாரே தவிர விஜய் தோத்தாருன்னா அவர் அடுத்த எலெக்ஷன் ட்ரை பண்ணுவார். அதனால் வந்து யாரும் யாரையும் அழிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. கட்சி பலவீனமடையும், அது கொஞ்சம் தக்க வைக்க, தன் இருப்பை தக்க வைக்க கொஞ்சம் கஷ்டப்படும், அவ்வளோதான். அழிக்கிறதுன்றது பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு ஒரு பயம் என்னன்னா தான் தோத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு அதிமுகவுக்கு ஒரு பயம் இருக்குது. அதனால் வாங்க வாங்கன்னு விஜயை கூப்பிட்றாங்க.
சார் இறுதியாக ஒரு கேள்வி என்ன சார், ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த ரிசல்ட் அப்படின்றது அதிமுகவுடைய ஓட் பர்சன்டேஜா ஒரு இருபது சதவீதம், தவெக ஒரு இருபது சதவீதம் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அந்த இடம் வந்து தவெக கேப்சர் பண்ணிக்குமோன்ற ஒரு பயம் அதிமுகவுக்கு இருக்கா?
அதிமுகவுக்கு அந்த பயம் இருக்கிறதுனால தான் சார் அவங்களை கூப்பிட்றாங்க. நீ வந்து எங்கள் கூட வந்துட்டு ஏன் கூப்பிட்றாங்கன்னா அது அவரும் வந்து சேர்ந்தா வெற்றி நிச்சயம்ன்றாங்க.
ம்
உண்மையிலேயே எனக்கு என்னென்னா தவெக அதிமுக அப்படி சேர்ந்தா வச்சுக்கோங்க, பாஜக இல்லாத அதில் வேறு பல கட்சிகள்லாம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம் ம்
திமுகலேருந்து அதிருப்தியாத கட்சிகள் கூட வர சான்ஸ் இருக்குது. அது வந்து திமுக அணிக்கு பலத்த போட்டியை கொடுக்கும்.
ம்
ஆனால் அந்த பாஜக தவெக அதிமுகன்ற க காம்பினேஷன் இருக்குல்ல, அது வந்து திமுகவுக்கு வெற்றியை கொடுக்கும். எப்படின்னா எடுத்த உடனே பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டை திமுக கொண்டு போயிடும், மைனாரிட்டி ஓட்டை.
ம்
பாஜக தவெக அதிமுகன்றது இங்கே கொண்டு போயிடும், மைனாரிட்டி ஓட்டை கொண்டு போயிடும். அது ஈஸியாக இருக்கும் திமுக வெற்றிக்கு.
ம்
அதனால தான் சொல்லு விஜய் அதிமுக பா பாஜக கூட்டணிக்கு போகிறது திமுகவுக்கு நல்லது, வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு.
ஓ
முதல் பதிமூணு பதினாலு பர்சன்ட் எடுத்தோடனே கிடைக்கும் சார். அடுத்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் அவங்க கூட்டணி பலத்திலேயே ஜெயிச்சிருவாங்க அவங்க.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையுமே அந்த பாஜக எதிர்ப்புன்றது இன்னும் இருக்கும் இல்லையா சார்?
பாஜக எதிர்ப்பு தான் சார் முக்கியம். அதிமுக எதிர்த்து பேசுறதுக்கு திமுகவுக்கு என்ன இருக்குது சார்? பத்து வருஷம் அவங்க ஆட்சி பண்ணாங்க, இருபத்தொன்னுல கவுத்துட்டீங்க, அவங்க தோத்துட்டாங்க. இருபத்தொன்னுக்கு அப்புறம் அதிமுக பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? இன்றைக்கி பேசுறது எல்லாமே பாஜக இருபத்தொன்னுக்கு அப்புறம் திமுக கவர்மெண்ட்டுக்கு என்னென்ன பண்ணியிருக்கு, தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துரோகம் பண்ணியிருக்கு, அந்த பாஜக பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற ஆட்சி அதிமுக அதையும் சேர்த்து தோக்கடிங்கன்னு அப்படி தான் போகுமே தவிர
திமுகவை மையப்படுத்தி போகாது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
அதிமுகவை மையப்படுத்தி அந்த பிரச்சாரம் இருக்காது. ஆக்சுவலாக பாஜகவை மையப்படுத்தி அதுக்கு அதிமுக துணை போகிறது, தமிழ்நாட்டு நலனுக்கு துரோகத்தை துரோகம் செய்கிற பாஜகவுக்கு அதிமுகவும் துணை போகுது அப்படின்னு அந்தாங்கில் தான் போகும்.
ம்
ஆக்சுவலாக அது அந்தாங்கில் தான் பிரச்சாரம், இவங்க பிரச்சாரம் அமையும் பெரும்பாலும் ஆக்சுவலாக.
ம் ஓகே சார், உங்க நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி சார்.
Thank you.
இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.